Tube Tamil வணக்கம். இன்று இரண்டாம் திகதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய லிபரேஷன் டே, விடுதலை தினம். இன்றைய நாளில் அமெரிக்காவினுடைய பொருளாதாரமும் அமெரிக்க வரலாறும் யூடர்ன் எடுத்து திரும்புகின்றது என்று அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை பேச்சாளர் கரோலைன் லெவிட் தெரிவித்தார். நேற்று இரவு அமெரிக்க அதிபர் பூட்டிய அறைக்குள் இருந்து உலகில் எந்தெந்த நாடுகளுக்கு என்னென்ன பொருட்களுக்கு எத்தனை வீதம் வரி என்று அறுதியாகவும் உறுதியாகவும் திட்டவட்டமாகவும் கையொப்பமிட்டிருக்கின்றார் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுவரை காலமும் அமெரிக்காவை ஏமாற்றியவர்கள் தொடர்ந்தும் ஏமாற்ற முடியாமல் அமெரிக்காவை ஏமாற்றி அதிக லாபம் எடுத்து வாழ்ந்து வந்தவர்கள் இனி அவ்வாறு வாழ முடியாத நிலையையும் ஏற்படுத்தி அமெரிக்கா தன்னை நிலைநிறுத்தி அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற பற்றாக்குறையை நிரவல் செய்து புதிய பாதையில் நடப்பதற்கான முடிவுகளை அமெரிக்க அதிபர் எடுத்திருக்கின்ற திருநாள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இன்று அமெரிக்க அதிபர் உலக மக்களுக்கு தன்னுடைய புதிய வரி கொள்கையை அறிவிக்க இருக்கின்றார். உலகம் முற்றாக மாற்றமடைகின்ற தினம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்கர்களையும் உலக மக்களையும் உங்களையும் எங்களையும் எல்லோரையும் பாதிக்கக்கூடிய வரி விதிப்பு வரப்போகின்றது. இந்த வரி விதிப்பானது ஏதோ அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் என்று நினைத்துவிடக் கூடாது. உலகில் உள்ள எல்லா குடிமக்களையும் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப் போகின்றது. அத்தகைய பாதிப்பு தான் உலகத்தின் மாற்றம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்க அதிபர் வரி விவகாரத்தில் தொடர்ந்து இதையே செய்து வந்திருக்கின்றார். கடந்த தை மாதம் இருபதாம் திகதி அவர் பதவியேற்றதில் இருந்து இன்று வரை அவர் என்ன செய்திருக்கின்றார் என்பதை வரன்முறையாக பார்ப்போமாக இருந்தால் அமெரிக்க அதிபர் எங்கு நோக்கி செல்லுகின்றார் என்பதை திட்ட தெளிவாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஒன்று, அவருடைய வரி கனடா மெக்சிகோவிற்கு இருபத்தி ஐந்து வீத வரி. இரண்டு, இருபத்தி ஐந்து வீத வரி சகல நாடுகளுக்கும் வெளிநாடுகளில் இருந்து வரும் ஆயில் எரிவாயு உள்ளிட. மூன்றாவது, இருநூறு வீத வரி ஐரோப்பாவினுடைய சம்பெயின் மற்றும் வைன் மதுபானங்களுக்கு என்று குறிப்பிடுகின்றார். நான்காவது, தண்டனை வரி மேலதிகமாக வருகின்றது பல நாடுகளுக்கு, அமெரிக்காவிற்கு எதிராக இருக்கின்ற நாடுகளுக்கு. ஐந்தாவது, மருந்து பொருட்களுக்கு வரி வருகின்றது, கணினிகளினுடைய சிப் வரி வருகின்றது. ஆறாவது, கனடாவில் இருந்து வரும் வீட்டு வேலைக்கான மர உபகரணங்கள் மற்றும் பால் உற்பத்தி பொருட்களுக்கான சிறப்பு வரி. ஏழாவது, வெளிநாடுகளினுடைய விவசாய பொருட்களுக்கும் வரி வருகின்றது. இத்தனை வரிகளும் எழுதப்பட்டாலும் டொனால்ட் ட்ரம்ப் இத்தனை வரிகளையும் கடந்து வருவதற்கு என்னென்ன படிமுறைகளில் தயாரானார் என்பதை பார்த்தால் இன்று அவர் அறிவிக்க இருக்கின்ற வரி எத்தனை மோசமாக இருக்க போகின்றது என்பதை எளிமையாக விளங்கிக் கொள்வதற்கு வரிக்கு முந்தியதாக இந்த முன்னோட்ட செய்தியை உங்களுக்கு தருகின்றோம்.
இந்த ஆண்டு இருபதாம் திகதி தை மாதம் அவர் பதவி ஏற்றதும் கனடா, மெக்சிகோ ஆகிய இரண்டு நாடுகளில் இருந்து வரும் பொருட்களுக்கு இனி இருபத்தி ஐந்து வீதம் வரி விதிக்கப்படும் என்று கூறினார். இரண்டு நாடுகளும் ஒன்று அமெரிக்காவிற்கு வடபுலமாகவும் இன்னொன்று அமெரிக்காவிற்கு தென்புலமாகவும் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய அயல் நாடுகள் வரியால் அடிவாங்க போகின்றன. இருபத்தி ஓராம் தேதி தை மாதம் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான கடுமையான வரி வருகின்றது என்று அடுத்த குண்டை தூக்கி வீசினார். இருபத்தி ஆறாம் தேதி தை மாதம் கொலம்பியா மீதான வரியை விதித்தார். கொலம்பியாவிலிருந்து வருகின்ற பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து வீதமாக வரி இருந்தது. ஆனால் அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்படுகின்ற அகதிகள் இரண்டு விமானங்களில் சென்று கொலம்பியாவில் இறங்கிய பொழுது அவர்களை ஏற்க முடியாது என்று கொலம்பியா கூறிய காரணத்தினால் இருபத்தி ஐந்து வீதத்திலிருந்து கொலம்பியாவிற்கான வரி ஐம்பது வீதமாக உயர்வதாக அறிவித்தார். முதலாம் திகதி மாசி மாதம் இருபத்தி ஐந்து வீதமான மேலதிகமான தண்டனை வரி கனடா, மெக்சிகோவுக்கு விதிக்கப்படுவதாக அறிவித்தார். இரண்டு நாடுகளும் அதிர்ச்சி அடைந்து நடுங்கின. இரண்டாம் திகதி மாசி மாதம் கனடா, மெக்சிகோ இரண்டும் அமெரிக்காவிற்கு பதிலடியாக வரி விதிப்பதாக அறிவித்தன. இதனால் வரி போரை ஆரம்பித்து வைத்தார். மூன்றாம் திகதி மாசி மாதம் கனடாவிற்கும் அமெரிக்காவிற்கும் மெக்சிகோவிற்கும் இடையே நடந்த அதிகாரிகள் மட்டத்தின் பேச்சுக்களின் பின்னதாக முப்பது தினங்கள் இந்த வரியை தாமதித்து வைப்பதாக ஒரு சலுகை கொடுத்தார். நாலாம் திகதி மாசி மாதம் சீன பொருட்களுக்கு பத்து வீதம் தண்டனை வரி விதிக்கப்படும் என்றார். அதாவது அமெரிக்க சீன வர்த்தகத்தில் சீனாவிற்கு லாபம் கூடுதலாக இருப்பதனால் அமெரிக்காவினுடைய லாபத்தை சீனா பறித்து செல்லுகின்றது. எனவே பத்து வீதம் தண்டனை வரி விதிக்க வேண்டும் என்று கூறினார். பதிலடியாக அமெரிக்காவினுடைய நிலக்கரிக்கும் எரிவாயுவிற்கும் சீனாவிற்குள் வருகின்ற பொழுது பதினைந்து வீதம் தண்டனை வரி என்று சீனா கூறியது. இதனால் அமெரிக்கா சீனா இடையே ஆன வர்த்தக போரை ஆரம்பித்து வைத்தார். பத்தாம் திகதி மாசி இருபத்தி ஐந்து வீதமான வரி அலுமினியத்திற்கு விதித்தார். உலகம் முழுவதிலிருந்தும் அமெரிக்காவிற்கு வருகின்ற அலுமினியத்திற்கு இருபத்தி ஐந்து வீத வரி. ஏனென்றால் அமெரிக்காவில் செய்யப்படுகின்ற அலுமினியத்தை பாதுகாப்பதற்காக உலகத்தில் இருந்து வருகின்ற அலுமினிய ஏற்றுமதிகள் அனைத்தும் அமெரிக்காவில் இருபத்தி ஐந்து வீத வரி கட்ட வேண்டும் என்று என்று கூறினார். இது அமெரிக்க அலுமினியத்தை காப்பாற்ற என்றும் வியாக்கியானம் கொடுத்தார். பதினோராம் திகதி மாசி மாதம் மருத்துவ உபகரணங்களுக்கு வரி என்று கூறினார். கார்கள், கணினிகளினுடைய சிப்களுக்கு மேலதிக வரி விதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அதனுடைய வீதங்கள் அறிவிக்கப்படவில்லை. பதிமூன்றாம் திகதி மாசி மாதம் வெளிநாட்டு பொருட்களுக்கான வரிமுறை முதலாம் திகதி ஏப்ரல் மாதம் வரையே அமுலில் இருக்கும். இரண்டாம் திகதி ஏப்ரல் மாதம் அது மாற்றமடையும் என்று அறிவித்தார். மூன்றாம் திகதி பங்குனி மாதம் வெளிநாடுகளினுடைய விவசாய உற்பத்தி பொருட்கள் அமெரிக்காவிற்கு வரும்போது மேலதிக வரி கட்ட வேண்டும் என்று விவசாயத்தின் மடியில் ஓங்கி அடித்தார். நாலாம் திகதி மார்ச் மாதம் சீனாவினுடைய பொருட்களுக்கான வரி இருபது வீதமாக உயர்கின்றது என்றார். ஏனென்றால் சீனா பதினைந்து வீதமாக உயர்த்தி பதிலடி கொடுத்ததனால் மீண்டும் ஒரு பதிலடி இருபது வீதமாக மாறியது. கனடாவினுடைய சகல பொருட்களுக்கும் இப்பொழுது இருபத்தி ஐந்து வீதம் வரி என்று கூறினார். கனடாவினுடைய சக்தி வளத்திற்கு மட்டும் பத்து வீதமான வரி, ஏனென்றால் அமெரிக்கர்களுடைய வேலையாட்கள் அதில் தங்கி இருக்கின்றபடியால் குறைக்கப்படுகின்றது என்றும் தெரிவித்தார். கனடாவிலிருந்து வரும் இரும்பு அலுமினியத்திற்கான வரி இருபத்தி ஐந்து வீதங்கள் என்று அறிவித்த பொழுது கனடா ஆடித்தான் போய்விட்டது. ஐந்தாம் திகதி மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதியில் இருந்து அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்கின்ற அத்தனை நாடுகளுக்குமான புது வரி பட்டியல் வெளிவரும் என்று அறிவித்தார். ஆறாம் திகதி மார்ச் மாதம் கனடாவினுடைய மாஜரின், அதாவது பால் பட்டர் பொருட்களுக்கு இருநூற்றி ஐம்பது வீதம் என்று வரியை அறிவித்தார். கனடாவுடனான வர்த்தக போர் நெற்றிக்கு நெற்றி தீப்பொறி கக்கியது. பதினோராம் தேதி மார்ச் மாதம் கனடாவினுடைய அலுமினியத்திற்கு இருபத்தி ஐந்து வீதத்திலிருந்து ஐம்பது வீதம் வரி என்று கூறிய பொழுது மேலும் ஒரு சுற்று மோசமான நிலையை அடைந்தது இரண்டு சகோதர நாடுகளினுடைய வரி பகை. அதைத் தொடர்ந்து கனடாவில் அமெரிக்க பொருட்களுக்கு அமெரிக்க பொருட்கள் என்றும் கனேடிய பொருட்களுக்கு கனேடிய பொருட்கள் என்றும் கடைகளில் பாகுபாடு காட்டப்பட்டது. இதனால் அமெரிக்க பொருட்கள் விற்பனை ஆகாமல் கடைகளில் அப்படியே கிடந்தன. கனடா பொருட்கள் விற்பனை ஆயின. இது அடுத்த சிக்கலுக்கு விவகாரத்தை கொண்டு சென்றது. பதிமூன்றாம் தேதி மார்ச் மாதம் எதிரி நாடுகளினுடைய மதுபான உற்பத்தி இருநூறு வீதம் வரி என்று கூறினார். ஐரோப்பிய ஒன்றியத்தை எதிரி நாடுகள் என்று கூறி அந்த வரியை உயர்த்தினார். மற்ற நாடுகளுக்கு ஐம்பது வீதம் என்று கூறினார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அது இருநூற்றி ஐம்பது வீதமாக உயர்ந்தது. இருபத்தி ஆறாம் தேதி மார்ச் மாதம் அமெரிக்காவில் உற்பத்தி செய்யாத அத்தனை கார்களுக்கும் இருபத்தி ஐந்து வீதம் வரி என்று குறிப்பிட்டார். இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ஐரோப்பிய தொழிற்சாலைகளில் பாகுபாடுகள் இருந்தால், சிறுவர் வேலைக்கு அமைத்துதல், பெண்களை மதியாமை போன்ற விடயங்கள் இருந்தால் அவற்றிற்கான தொழிற்சாலைகளினுடைய தலையீடு இருந்தது, அதில் தலையிட முடியாது என்று புதிய சட்டத்தை ஐரோப்பிய நிறுவனங்களுக்கு அறிவித்தார். இல்லாவிட்டால் பொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியாது. இது ஒரு புதுவிதமான மிரட்டலாக இருந்தது. முப்பதாம் தேதி மார்ச் மாதம் உக்ரைன் ரஷ்ய விவகாரத்தில் ரஷ்யா பேச்சுவார்த்தையில் நாட்டம் கொள்ளாத காரணத்தினால் ரஷ்யாவிலிருந்து அமெரிக்காவிற்கு வரும் ஆயிலுக்கு ஐம்பது வீதம் வரி அடிக்கப் போகின்றேன் என்று அவ்வாறு தான் சிந்திப்பதாகவும் ரஷ்யாவை மிரட்டினார். இவ்வளவு தூரம் அவர் வந்த காலத்தை எடுத்து பார்த்தால் இந்த ஆண்டு இருபதாம் தேதி தை மாதம் அவர் பதவியேற்றதில் இருந்து நேற்று ஏப்ரல் ஓராம் தேதி வரை அவருடைய பணிகள் ஒவ்வொரு நாளுமே வரியை உயர்த்துவதாகவே அமைந்திருக்கின்றதே அல்லாமல் இந்த வரிகளுக்கு எதிர்வரி வந்தால் எப்படி செய்வது என்பதற்கு ஒரு வியாக்கியானத்தை இப்பொழுது கூறுகின்றார். அமெரிக்கா இருநூற்றி ஐம்பது வீத வரி விதித்தால் அமெரிக்க பொருட்களுக்கு பதிலடியாக இருநூற்றி ஐம்பது வீத வரியை விதிக்க கூடாது என்றும், அப்படி விதித்தால் விளைவு விபரீதமாகும் என்றும் அடுத்த மிரட்டலை விட்டிருக்கின்றார். இவ்வளவும் போதாதா? போதாது போதாது என்று கூறும் டொனால்ட் ட்ரம்ப் இன்று மிக மோசமான வரிகளை அறிமுகம் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த வரி போரை சந்திப்பதற்கு உலகம் தயாராகி கொண்டிருக்கின்ற வேளையிலே அமெரிக்க அதிபர் கடந்த மூன்று மாத காலமாக கடந்து வந்த பாதையில் நடந்திருக்கின்ற விவரங்களை இதுவரை இன்று காலை உங்களுக்கு பட்டியலிட்டு தந்திருக்கின்றோம். இனி மாலை நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய புதிய வேலை, உலகம் அதற்கு பின்னர் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க போகின்றது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அந்த பிரச்சனைகள் பல இடங்களில் ஓடி விளையாடப் போகின்றது. என்ன நடைபெறப் போகின்றது பொறுத்திருங்கள். சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.